மோடிக்கா ஃபேமிலி ஹே, எனக்கு குடும்பம் இல்லை ஹே, நீங்க தான் என் குடும்பம் ஹே என தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். பத்து ஆண்டுகள் ஆட்சியை நிறைவு செய்துவிட்டு தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களும் பத்தாவது ஆண்டை ஆண்டு கொண்டிருக்கும் பிரதமர் மோடி அவர்களும் இருவரும் தேர்தல் பிரச்சாரமும் எப்படி இருக்கிறது என பார்ப்போம். இரண்டாயிரத்தி பதினாலில் திரு மன்மோகன் சிங் அவர்கள் தமிழ்நாட்டில் தேர்தல் பரப்புரையில் தமிழ் மொழிக்கு செம்மொழி வழங்கினோம். சென்னையிலிருந்து நாகர்கோவில் வரைக்கும் நாலு வழிச்சாலை அமைத்து கொடுத்தோம். நம்ம உளுந்தூர்பேட்டையிலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் நாலு வழிச்சாலை அமைச்சு கொடுத்தோம். திருச்சி முதல் தண்டு திண்டுக்கல் வர நாலு வழிச்சாலை அமைத்து கொடுத்தோம். அதே போல தூத்துக்குடியிலிருந்து திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம் வழியா ஓசூர் வரைக்கும் நாலு வழிச்சாலை அமைச்சு கொடுத்தோம். மேலும் சென்னையிலிருந்து ஓசூர் வரைக்கும் நாலு வழிச்சாலை அமைச்சு கொடுத்தோம். அதே போலவே சென்னையிலிருந்து தூத்துக்குடி வரைக்கும் ரெட்டை ரயில் பாதை அமைச்சு கொடுத்தோம். இன்னும் சென்னை முதல் மதுரை வரையில் ரயில் மின்பாதைகளை உருவாக்கியுள்ளோம். ரயில்வே மேம்பாலங்கள் உட்பட பல ரயில்வே திட்டங்களை நிறைவேற்றியுள்ளோம். திண்டிவனம், நகரி, மயிலாடுதுறை, மன்னார்குடி, ஈரோடு, பழனி உட்பட பல புதிய ரயில் பாதைகளை அறிமுகப்படுத்தினோம். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், சேது சமுத்திர திட்டத்தை வழங்கினோம். நம்ம சிங்கார சென்னை போக்குவரத்தை எளிதாக்க தாம்பரம், கத்திப்பாரா, கோயம்பேடு, பாடி சந்திப்புகளில் மேம்பாலம் அமைச்சோம். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தையும் கொடுத்தோம். மதுரவாயல் முதல் துறைமுகம் வரை பறக்கும் மேம்பாலம், பல்லாயிரம் புதிய பேருந்துகள், அனைவருக்குமான உணவு திட்டம், சேலத்தில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி என்கின்ற சிறப்பு மருத்துவமனை, இவற்றுடன் பல மத்திய பல்கலைக்கழகங்களையும் உருவாக்கினோம் என்று மன்மோகன் சிங் அவர்களின் பிரச்சாரம் அமைந்தது. ஆனா நம்ம மோடி அவர்களின் பிரச்சாரத்தை நீங்களே பாருங்க. நான் பதினாறு வயசுலயே வீட்டை விட்டு ஓடி போயிட்டேன். எனக்கு குடும்பமோ குட்டியே இல்ல, நீங்க தான் என் குடும்பம். திமுக வாரிசு கட்சி, திமுக ஊழல் கட்சி, திமுக செய்த ஊழல் பணங்களை மீட்டெடுத்து மக்கள்கிட்டே கொடுப்பேன். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் ரொம்ப ரொம்ப நல்லவங்க. நேரு அவர்கள் இந்தியாவுக்கு ஒண்ணுமே செய்யல. காங்கிரஸோ ஊழல் கட்சி, ஆனா காமராஜ் நல்லா ஆட்சி செஞ்சாரு. ராஜாஜி நல்ல முதலமைச்சர் என்று இந்தியில் பேசி வாழ்க்கை கேட்கிறார். ஐயா பிரதமரே, நீங்க என்ன செஞ்சீங்க? உங்களால எப்படி சொல்ல முடியும்? வெள்ளத்துக்கு வர முடியாதது, நிதி கொடுக்க முடியாதது, இன்னும் பல இருக்கு. எப்படி சொல்றது போங்க. ஐயா பிரதமரே, நீங்க செஞ்ச நல்லதை சொல்லி ஓட்டு கேளுங்க. ஒன்னு ரெண்டு ஓட்டாவது கிடைக்கும், இல்லைன்னா நோட்டாவுக்கு கீழே தான் எப்போதும்.